வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாயா. ஓம் போகர் ஜோதிட பயிற்சி, 120 தெற்கு காளியம்மன் கோவில் தெரு, பட்டுக்கோட்டை. சதயராஜா ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை. தற்போது இப்போ ஆடி மாதத்துக்கான மேசராசினுடைய பலன் கூறுவை உள்ள பலனை பற்றி உரையாடல உள்ள வந்துடலே. மேசராசி பலனை பற்றி சொல்ல வந்திருக்கோம். இப்போ மேசராசி எப்படி இருக்கு என்று ஆண்டு பலன் மாத பலனை வைத்து பார்க்கும்போது மேஷராசியை வைத்து பார்த்தால் இன்றைக்கு குரு பகவான் வருட கிரகமான லாபஸ்தானத்தில் இருக்கின்றது. காலபுருஷனுக்கு 3ஆம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மேஷ ராசிக்கு 12இல் சனி பகவான் காலபுருஷனின் மோட்ச ராசியில் பயணித்து கொண்டிருக்கின்றது. மேஷராசி ஆகோ ஓஹோ அப்படின்ற மாதிரி பல நிலையில இருந்தாலும் இப்ப ராகுனுடைய ஆதிக்கமும் கேதுனுடைய ஆதிக்கமும் மேச ராசியில் என்ன கிரகங்கள் இருக்கோ அந்த தாக்கத்தை கொடுக்கின்றது. மேசராசியில் சந்திரன் மட்டுமல்லாமல் ராகுவோ கேதுவோ மற்ற எந்த காரக கிரகம் அங்கே இருந்தாலும் மேசராசிக்கு இப்போ ஒரு மன அழுத்தமும் குழந்தைகளாலேயோ இல்லை மற்ற பூர்வீக சொத்து பத்து அங்காளி பங்காளி பிரச்சனைகள்னாலவே இந்த ஓரிரு மாதங்களாக கடுமையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கேது பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தில் கேது பயணிக்கின்ற மட்டுமல்லாமல் ராசிக்கு 11ஆம் வீட்டில் ராகு பகவான் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த பயண கிரகங்கள் மேசராசியை ஒரு அச்சுறுத்தல் அழுத்தமாக தான் இருக்கின்றது. காரகம் உயிருள்ள காரகத்தை கொடுத்தால் உயிரற்ற காரகத்தை தடுக்கும், உயிரற்ற காரகத்தை கொடுத்தால் உயிருள்ள காரகத்தை பிரிக்கும் இல்லை தடுக்கும் என்றுதான் நிலை கொண்டு நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருந்தும் காலபுருஷனான மேசராசி இன்றைய நிலையில் பார்க்கும்போது செவ்வாய் கேதுடன் இணைவு பெற்று தற்போது கன்னி ராசியில் பயணித்துள்ளார். அப்ப மேசராசியின் அதிபதியான செவ்வாய் காலபுருஷனில் 6இல் இப்போ பயணிக்கும் போது மன அழுத்தம், கடன்காரர்கள் பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு இது சார்ந்த பிரச்சனைகள் கடுமையான ஒரு நெருக்கடியை தான் கொடுக்கும். ஏனென்றால் மேசராசிக்கு ஆண்டு பலன் என்று சொல்ல போனால் 10 10 பாகையாக பிரித்தால் முதல் 10 பாகையில் வந்து குரு பகவான் மிதுனத்தில் போகும்போது மேசராசிக்கு ஒரு பயங்கரமான அழுத்தத்தை கொடுக்கும். இரண்டாவது 10 பாகையில் குரு பயணிக்கும் காலம் கொஞ்சம் சுலோவான அழுத்தத்தை கொடுக்கும். மூன்றாவது 10 பாகைக்கு போகும்போது கடுமையான நெருக்கடி, பிரிதல், குழந்தை, மனைவி, மக்கள் அந்த மாதிரி ஏதாவது நெருக்கடியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்கு இந்த 1 ஆண்டு காலங்களுக்கு குரு ராகு கேதான அந்த ராகு கேதுனுடைய அழுத்தம் மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. குரு 3ஆம் பார்வையாக அதை கட்டுப்படுத்துவார். கேது பகவான் ராசிக்கு 5இல் இருந்து செவ்வாய் கூட இருப்பதாலும், லக்கணாதிபதினு சொல்ற ராசி அதிபதி செவ்வாய் கூட இப்ப பயணித்ததனாலும், இது ஒன்றாண்டு காலங்களாக குழந்தைகள், குழந்தை சார்ந்த விரயங்கள் அது மாதிரி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இருந்த போதிலும் சனி பகவான் விரயச்சனியாக ராசிக்கு 12இல் வருவதால் பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருந்தால் விடையேறி போகும். இல்லை பூர்வீக பிரச்சனைகள் இருந்தால் கூடி கொண்டுதான் இருக்கும். இது போன்ற நிலைக்கு காரணம் மேசராசி ஆகா ஓஹோ என்பது ஒரு 45% வரை தான் இப்ப நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே மேசராசிக்காரர்கள் இந்த ராகு பகவான் கேது பகவான் ராசியில் இருக்கும் வரை நல்லது செய்வது போல் தீய காரண காரியங்களில் தான் மன அழுத்தத்தையும், அந்த காரகத்தில் இருக்கும் ராகுவோ கேதுவோ இருந்தால் அந்த காரக நிலையான பிரச்சனைகளும், செவ்வாய் இருந்தால் ஜாதகருக்கு நெருக்கடிகளை கொடுக்கிறது. மற்ற புதன் சுக்கிரன் இது போன்ற கிரகங்கள் இருந்தால் அந்த காரக ரீதியான பிழைவுகளையும் பிரிவுகளையும் தான் இந்த மேசராசிக்காரர்கள் சந்தித்து வருகிறார்கள். இருந்த போதிலும் இன்றைய நிலை வரைக்கும் பார்த்தால் மேசத்திற்கு 4ஆம் அதிபதியான சந்திரன் தன்னுடைய கேந்திரத்தில் பெற்று காலபுருஷனுக்கு எட்டில் போயிட்டு இருக்கிறார். இந்த ஆடி பெருக்கு கூட மேசராசிக்காரங்களுக்கு பல பதஷ்டங்களையும் மன அழுத்தத்தையும் தாய் தாய் வழி உறவு குழந்தைகளை பற்றி நினைத்து மன அழுத்தமாக தான் இருக்கின்றது. இந்த ஒரு சூரிய பகவான் தன்னுடைய 7ஆம் வீட்டு அந்த ராசிக்கு 7இல் நீசத்தை பெறும் வரை கடுமையான மன உளைச்சலை தரக்கூடிய காலமாக இருக்கு. அதனால மேசராசி ஆகோ ஓஹோ என்பதை விட கொஞ்சம் கவனித்து பயணிப்பது சிறந்த ஒரு கருத்தாக இருக்கு என்று பதிவிடுகிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.